நம்முடைய துரைக்கண்ணா சார், ஒரு மாற்றம் ஒரு பெரிய அளவில் தெரியுது.
ஐயா,
நீங்கள் பாருங்கள், மக்களுடைய எழுச்சி, வயதான பெண்கள் கூட தலையில் ரெட்டலையை வைத்து கொண்டு நிற்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்க முடிகின்றது. நடு ப பதினொன்னே முக்கால் பதினோரு மணிக்கெல்லாம். இப்போது இப்போ இந்த செவ்வாய் புதன் வெள்ளி சனி இப்படி போகின்ற போது ஒரு நாளைக்கு பல இடங்களில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருப்பார்கள். ஒவ்வொரு இடங்களிலும் ஆயிரக்கணக்கில் ஆயிரக்கணக்கில்னு பார்க்கும்போது இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? நான் வந்து இந்த தோல்விகளுக்கு அப்புறம் ஒரு எழுச்சியாக தமிழ்நாடு பார்க்கிறதா?
நிச்சயமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவார், மக்களிடம் செல், அவர்களோடு நீ பழகு, அவர்களிடமிருந்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து அதிலிருந்து உன்னுடைய செயல்பாடுகளை கொண்டு வர வேண்டும் என்கிற அந்த ஸ்லோகங்களே இருக்கும் பேரறிஞர் அண்ணா.
அண்ணாவுடைய
அந்த பேரறிஞருடைய அண்ணாவில வழியில் காலமெல்லாம் மக்களையும் தொண்டர்களையும் நேசித்த நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வழியில் இந்த மக்கள் பயணத்தை மரியாதைக்குரிய திருமதி வி கே சசிகலா அவர்கள் தொடங்கியிருக்கிறார். முதற்கட்டமாக அவர் தென்காசி பகுதியில் இருந்தபோதும் பார்த்தோம். அதாவது எந்தவித அடையாளமும் இல்லை, அவங்களுக்கு யாருமே இல்லை, அவர்கள் பின்னாடி ஒரு கட்சிக்காரன் கூட இல்லை அப்படின்னு பொதுவெளிகளில் திரு எடப்பாடி பழனிசாமியும் அவரை சார்ந்தவர்களும் விமர்சித்து வருகிற இந்த நேரத்தில், ஆமாம், அப்படி ஒரு திட்டமிட்ட பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டுகிற இந்த நேரத்தில் தென்காசியில் அவருக்கு இருந்த வரவேற்பு என்பது நான் பார்த்தோம்.
திட்டமிட்ட பிரச்சாரம், பொய் பிரச்சாரம் கட்டவிழ்த்து
நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி நள்ளிரவை தாண்டியும் கூட பல பகுதிகளில் ஆண்களும் பெண்களும் தன்னெழுச்சியாக வந்திருந்தாங்க.
இருந்தாங்க.
கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள், சாதாரண சாமானிய இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்து பழகிய அந்த அடிப்படை உறுப்பினர்கள், அதை தாண்டி பொதுமக்களுடைய ஆதரவு, பெண்களுடைய ஆதரவு பெருமளவில் இருந்தது நம்ம பார்த்தோம். அதாவது இப்போ அண்மை காலமாக இந்த திமுக எதிர்ப்புணர்வுங்கிறது மங்கி போயிடுச்சு.
ம் ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய உள்ளத்திலையும் தீயாக, தீ ஜுவாலையாக கனன்று கொண்டிருந்தது திமுக எதிர்ப்பு தான்.
எதிர்ப்பு
அந்த எதிர்ப்பு இப்போ மங்கி போயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி நிலவரம் இருக்கிறது. ஏன் இது இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, இந்த விக்கிரவாண்டியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடலன் உடனே இதுவரையிலும் காலகாலமாக இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்து வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் உறுப்பினர்களும் அனுதாபிகளும் ஆதரவாளர்களும் திமுகவிற்கு உதயசூரியனுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலை உருவாகி இருக்கிறது. அப்போ இன்றைக்கு அதிமுகவை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்தவர்களுடைய போக்கு என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற அடிமட்ட தொண்டர்களின் உணர்வை காயப்படுத்தி விட்டது.
திரு எடப்பாடி மீதும் அவரை சார்ந்தவர்கள் மீது அவருக்கு இருக்கிற அந்த கோபம், அந்த கோபத்தை வெளிப்படுத்த வழி தெரியாமல் அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு வடிகாலாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக களமாட நான் இருக்கிறேன் என்று இப்போது திருமதி வி கே சசிகலா இறங்கி இந்த ஆட்சியினுடைய அவலங்களை தோலுரித்து வருகிறார்.
ஆமாம்
இது தொண்டர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலும் இந்த ஆட்சியினுடைய இந்த அவலத்தை போக்க வேண்டும், ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள், அடிமட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லோரும் மனதிலுமே இருக்கிறது. இப்போ இதை சரியாக பயன்படுத்தி, முறையாக பயன்படுத்தி நாம் இதை கொண்டு செலுத்த வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு திருமதி வி கே சசிகலா அவர்கள் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் நீங்கள் முதல்ல குறிப்பிட்டது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் மாதம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் வரையிலுமே இந்த தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ ஒரு முப்பதாயிரம் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்தார் மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள். அந்த பயணத்தின் போது உடனிருந்து அந்த பயண திட்டங்களை முறையாக சரியாக வகுத்து அவரோடு பயணப்பட்டவர் தான் திருமதி வி கே சசிகலா அவர்கள். மூலை முடுக்கெல்லாம், இந்த பக்கம் கன்னியாகுமரி தொடங்கி நீலகிரி வரைக்கும், இந்த பக்கம் மேற்கு மண்டலம், கிழக்கு மண்டலம், வடக்கு மண்டலம் என்று ஒரு மாவட்டத்துக்கு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் நான் ஒரு பத்திரிகையாளனாக அந்த பயணம் முழுவதுமே நான் தொட இருந்தவன் என்பதால் அதை நான் பார்த்தேன்.
இருந்தோம்.
பிற்பகல் ரெண்டு மூணு மணிக்கு தொடங்கி விடிந்து அதிகாலை நாலு மணி ஐந்து மணி பெண்கள்லாம் வாசலில் கோலம் போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதுவரையிலுமே அந்த பயணம் இருக்கும். நள்ளிரவை தாண்டியும் மக்கள் அதிகாலை வரையிலுமே மக்கள் காத்திருந்து வரவேற்ற அந்த நிகழ்வை பார்த்தோம். தமிழகத்தின் ஒட்டுமொத்த மக்களினுடைய எண்ணங்களை, உணர்வுகளை முழுமையாக உள்வாங்க வேண்டும், கட்சி தொண்டர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், நான் இருக்கிறேன் கவலைப்படாதீர்கள் என்று அவர்களை உற்சாகப்படுத்தி, புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு இந்த கட்சி காணாமல் போய்விடும் என்று பேசினார்களே, அது நடைபெறாது, நான் இருக்கிறேன் என்று தைரியத்தோடு வந்து அந்த தொண்டர்களுக்கெல்லாம் புரட்சித் தலைவருக்கு நான் சத்தியம் செய்து கொடுக்கிறேன், இந்த கட்சியையும் உங்களையும் காப்பாற்றுவேன் என்று களமிறங்கிய அந்த தொடக்க காலத்திலேயே திருமதி வி கே சசிகலா அவர்களும் உடனிருந்து இந்த பயணத்தை மேற்கொண்டார். இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த பயணத்தை தொடங்கி இருக்கிறார். இந்த மக்களை நோக்கிய இந்த பயணம் என்பது அவருக்கு ஒரு வெற்றி பயணமாக நிச்சயம் அமையும். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி வழிநடுக சாதாரண
இல்லை, நம்ம துரைக்கர்னா நம்ம கூட்டத்தை பார்க்கின்றோம். இந்த குழந்தைகளை வைத்துக்கொண்டு மாலை வேளை ஏழு மணிக்கு மக்கள் கூடுகிறார்கள், மூன்றரை மணிக்கு கூடுகிறார்கள், இரவு பத்தரை மணிக்கு கூடுகிறார்கள்.
ஆமாம் ம்
வெளி ஊர்களிலிருந்து கூட எங்கிருந்தும் கூட மக்கள் வாகனங்களில் கூட்டி வரப்படவில்லை. அதை கவனிங்கள்.
நிச்சயமாக
மழை என்கின்ற போதும் பார்க்க நிற்கிறார்கள்.
ஆமாம்.
இப்போ பார்க்கிறோம். நாங்கள் எதுவும் மிகைப்படுத்தி சொல்லவில்லை.
அந்த ஆமாம், இல்லை இல்லை நிச்சயமாக நீங்கள் அந்த தென்காசி சுற்றுப்பயணமாகட்டும், இன்று தொடங்கி இருக்கிற பதிமூன்றாம் தேதி தொடங்கி பதினெட்டாம் தேதி வரையிலுமான இந்த ஐந்து நாட்கள் பயணமாகட்டும், இது ஒரு வெற்றிகரமான பயணம் என்பதை இந்த வருகிற கூட்டம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு ஒரு வலிமையான ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும் என்கிற அந்த உணர்வுகளை தொண்டர்களும் மக்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாளர்களும் விரும்புகிறார்கள்.
எஸ் எஸ்
அதை நோக்கிய பயணம் என்பதால் இந்த வரவேற்பும் இந்த எழுச்சியும் அங்கே இருக்கிறது என்பதை நாம் வெளிப்படையாகவே காணலாம். அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் விரைவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதாக தான் அந்த நான் பயணத்தை நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக நிச்சயமாக.
சொல்லுங்கள்.
இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, நாம் அரசியலை பார்க்குறோம், தேசிய அரசியலையும் பார்க்குறோம், இன்னைக்கு நடக்கக்கூடிய சர்வதேச பிரச்சனைகளையும் பார்க்குறோம். இப்போ அவங்க ஒரு விஷயத்தை கோட் பண்ணுறாங்க. யார்? சசிகலா அம்மா. இன்னும் இருக்கிறது ஐயான்னு இருபது மாதம்தான், அதில் ஒரு பதினாலு மாதம்தான் அரசு வேலை செய்ய போகுது. இன்னும் ஒரு ஆறு மாதம் எலெக்ஷன் கூட்டணின்னு போயிடும்.
ஆமாம்,
இந்த திமுக அரசு என்னத்தை நீ சாதிக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே ஒன்றும் இல்லை, இந்த இருபது மாதத்தில் பதினாலு மாதம் தான் இருக்குது, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியை அரசு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இந்த மாதிரியாக ஒரு ஆளுமையே இல்லாத ஒரு தேடல் இருக்கின்ற போது, ஏற்கனவே இவர்களால் கை தூக்கி விடப்பட்டவர்களில் நிறைய பேர் அல்ல, இப்போ ஒன்று ரெண்டு பேர். இது எத்தனை காலத்துக்குத்தான் திரண்டு வருகிற காவேரி வெள்ளத்தை, மக்கள் குமுறலை அணைகட்டி தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
பொதுவாகவே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு காலங்காலமாக ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருந்து வருகிறதை நாம் பார்த்துருக்கோம்.
அந்த அதிருப்தி இயற்கையான அதிருப்தி.
அது இயற்கையான அதிருப்தி.
ஆமாம் ஆமாம், இயற்கையான அதிருப்தி.
நீங்கள் குறிப்பிட்டது போல். ஆமாம், நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்கள் முதல்வர் பொறுப்பேற்ற அந்த காலம் முதலே அவருக்கான எதிர்ப்புணர்வுகளும் தொடர்ந்து அதிகரித்து வந்ததை நம்ம பார்த்துருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றிவிட்டு ஒரு சர்வாதிகார போக்கில் திரு கருணாநிதி செயல்பட தொடங்கியோடனே அது இன்னும் கூடுதலாக மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வெறுப்புணர்வை ஏற்படுத்தியது. அந்த வெறுப்புணர்வின் விளைவுதான் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகம் தொடங்கிய பொழுது ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருந்தது, மக்கள் எழுச்சி, தன்னெழுச்சியாக.
அதற்கு க கட்டயம் கூறுவதை போல் எழுபத்தி மூணு மாயத்தோர் வெற்றி, மாபெரும் வெற்றி.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக அதை தான் நம்புகிறேன்.
ஏன்னா கருணாநிதி ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்திலே மக்கள் அந்த வெற்றி கொடுத்து கொடுத்து
அதுதான் நீங்கள் தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய ராஜதந்திரி, அரசியல் சாணக்கியன் என்று பொதுவெளியிலே பேசப்பட்ட கருணாநிதியை மூன்று முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு இந்த தொடர் வெற்றியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பெற்று பதிமூன்று ஆண்டுகள் கோட்டை பக்கமே அவரால் போக முடியாத அளவுக்கு சொன்னார்.
கண்டிப்பாக.
அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுகிறது சொன்னார், நான் தான் திமுக, திமுக தான் நான் என்றார். அதை நிரூபித்தும் காட்டினார்.
Very good.
அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்றுதான் கருணாநிதி கங்கணம் கட்டி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தாறு வரைக்கும் திமுக ஆட்சியின் போது உலகத்தில் எந்த அரசியல் கட்சியும் சந்தித்திராத மிகப்பெரிய கொடுமைகளை, வன்முறைகளை எதிர்கொண்ட கட்சி இந்த கட்சி.
அதிமுக
இந்த கட்சியையும் கட்சியின் தலைவர்களையும் அழித்தொழிக்க வேண்டும் என்று திமுக காலங்காலமாக பாடுபட்டு வருகிறது. ஆனால் ஒருபோதும் முடியவில்லை. இது தொண்டர்கள் பலமிக்க கட்சி. கோடிக்கணக்கான கோடிகளை கடந்து இருக்கிற தொண்டர்களுடைய இரத்தத்தாலும் அவர்களுடைய வியர்வையாலும் வளர்ந்த இந்த கட்சி. மரியாதைக்குரிய மறைந்த அண்ணன் கா காளிமுத்து அவர்கள் சொல்லுவார் அடிக்கடி, இந்த கழகம் என்பது இரத்த தடாகத்திலே பூத்த தியாக தாமரை அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தொண்டனும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்கள் சொத்துக்களை, உடைமைகளை இழந்து, உயிர்களை இழந்து, கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள், பதினாறு பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த காலகட்டத்தில் தமிழர் படை என்ற ஒரு படையவே திமுக உருவாக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் தலைமையும் அழித்தொழிக்க வேண்டும் என்று பாடுபட்டார்கள். முடியலை. புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் அவர்கள் புதுச்சேரி முடிந்து தேர்தல் பிரச்சாரம் முடிந்து வருகிற போது அதிகாலை நேரத்தில் சென்னை விமான நிலையம் அருகே ஒரு லாரியை விட்டு மோதி அன்றைய தினம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களோடு பயணித்த திருமதி வி கே சசிகலா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய காயம். இன்றும் கூட அவருடைய கண்ணிலே நீர் வழிந்து கொண்டிருக்கிறது. அவ்வப்போது அதை துடைத்து கொண்டே தான் அவர் இருப்பார். அந்த அளவிற்கு அவர்கள் இருவருடைய உயிருக்கு குறிவைத்து அந்த தாக்குதல் நடந்தது. அப்படி இந்த கழகத்தை வளர்ப்பதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் சரி, திருமதி வி கே சசிகலா அவர்களும் சரி பாடுபட்டார்கள். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகால அதிமுக வரலாற்றில் முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்த அதிமுகவோடு பயணித்தவர் திருமதி வி கே சசிகலா அவர்கள். இன்று அதிமுக மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறது. மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் சந்தித்திருக்கிறது. எவ்வளவு பெரிய இயக்கம், இந்த மாநிலத்தினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக இருந்தது. தேசிய அளவிலே மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக இருந்தது. உலக அளவிலே மாநில கட்சி என்று கொண்டால் ஏழாவது பெரிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி இப்படி தொடர் சரிவை, பின்னடைவை, தோல்வியை சந்திக்கிற பொழுது நான் வாழாவிருந்தால் எப்படி இருக்கும்? எனவேதான் நான் களத்துக்கு வருகிறேன், இந்த கட்சியை காப்பாற்றுவேன், ஒருங்கிணைவோம், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம் என்கிற சபதம் எடுத்து இன்று களத்தில் இறங்கியிருக்கிறார். பிரிந்து கிடக்கும் சக்திகள் எல்லாம் ஒன்றிணைந்தால்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வரும் தேர்தல்களில் வெற்றி பெற முடியும். எப்படிப்பட்ட வெற்றி என்றால் ஆட்சி அதிகாரத்திலிருந்து திமுகவை வீழ்த்திவிட்டு ஆட்சிக்கு அதிமுகவை கொண்டு வர வேண்டிய வெற்றி தேவை என்றால் நிச்சயமாக ஒன்றுபட வேண்டும். நான் அவரை சேர்க்க மாட்டேன், இவரை சேர்க்க மாட்டேன் என்று பிடிவாதம் காட்டுகிற திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய போக்கு அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு செலுத்திவிடும் என்பதால் தான் அங்கிருந்தே இதுவரைக்கும் திரு ஓபிஎஸ் அவர்களும் திருமதி வி கே சசிகலா அவர்களும் தான் ஒன்றிணைவோம் ஒருங்கிணைவோம் என்ற குரலை எழுப்பி வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு எடப்பாடியோடு பயணிக்கிற மூத்த முன்னணி தலைவர்கள், நான் குறிப்பிட்டது மாதிரி இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எழுபத்தி ரெண்டிலே கழகத் தலைவர், நம்முடைய நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய தொடக்க முதல் பயணித்த திரு செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள், K P Anbazhagan, Thangamani, Velumani, C V Shanmugam போன்றவர்கள் அந்த முயற்சி எடுத்திருக்கிறார்கள். உங்களுடைய பிடிவாத போக்கை தளர்த்துங்கள், பிரிந்து கிடக்கிற சக்திகள் ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களெல்லாம் அவர்கள் கட்சி நடத்திய போது பிரிந்து சென்றவர்களை எல்லாம் இணைத்துத்தான் வெற்றியை நோக்கி போயிருக்கிறார்கள். முதல் பிரிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஏற்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயர் மாற்றம் போது ஏற்பட்ட பிரிவு. அதன் பிறகு எண்பத்தி நாலில் திரு எஸ் சி சோமசுந்தரம் அவர்கள் நமது கழகம் தொடங்கிய பிரிவு. இந்த பிரிவிந்த சக்தியெல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி சாத்தியம் என்றார்கள். நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அந்த நால்வரணி என்று திரு நாவலர், பண்ருட்டி ராமச்சந்திரன், அரங்கநாயகம், திருநாவுக்கரசர் போன்ற பொழுது அவர்களையும் திரும்ப அழைத்து கொண்டார். போட்டி அதிமுக, புரட்சித் தலைவர் அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக என்று வெளியிலே சென்று மிக கடுமையாக விமர்சித்தவர்களெல்லாம் திரும்ப கொண்டு வந்தார் கட்சிக்கு. ஆனால் இன்று நான் யாரையுமே திரும்ப சேர்க்க மாட்டேன் என்கிற பிடிவாத போக்கில் திரு எடப்பாடி பழனிசாமி இருப்பது கட்சியை மிக மோசமான நிலைக்கு கொண்டு சென்று விடும். எனவே இதை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் இன்று திருமதி சசிகலா அவர்கள் இதை ஒரு வேள்வியாக, சத்திய வேட்கையாக எடுத்து களமிறங்கி இருக்கிறார். கட்சியை ஒன்றுபடுத்துவார். ஒருங்கிணைந்து ஒரு வெற்றி பாதையில் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிக்கும். அப்படி பயணிக்க வேண்டும் என்பதுதான் கட்சியினுடைய சாதாரண சாமானிய அடிமட்ட உறுப்பினருடைய எண்ணமாக, ஆசையாக, அபிலாஷைகளாக இருக்கிறது. அது நிச்சயம் நிறைவேறும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
திரு துரைக்கருணா, சரணபெருமாள் சொன்னதை நான் நான் சொல்லிட்டு நிகழ்ச்சி நேரம் இதுக்கு மேலே இடம் மறுக்குது.
நிச்சயமா நிச்சயமா
ஒரு மாற்றம் என்றால் உங்களுக்கு புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டில் ஒரு பெரும் மாற்றம், பேரறிஞர் அண்ணாவுடைய தலைமையில் ஒரு ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு மாயத்தேவர் வெற்றி மூலம் தமிழ்நாட்டுடைய ஆட்சி மாற்றம்.
ஒரு ஒரு புரட்சி மாற்றம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு புரட்சித் தலைவர் மரணித்த பிறகு ஏற்பட்ட குழப்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதற்கு பின்பு செல்வி ஜெயலலிதா அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு மாற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருமதி சசிகலா அம்மையாரால் ஒரு மாற்றம் வரப்போகிற காலம் கணிந்திருக்கிறது.
முன்னூற்றி